السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد الخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعثرت الأوالم بطيب ذكره ورياه. وقال الله تبارك وتعالى أيضا: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة والإنجيل. صدق الله العظيم. وقال نبينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: لا تصبوا أصحابي فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ من أحدهم ولا نصيفا. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிகு உம்மத்திலே அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் நாயகத்தை கொண்டாடக்கூடிய, நாயகத்தை நேசிக்கக்கூடிய, அவர்களை பற்றி பேசி அவர்களுடைய புகழை கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுத்ததற்காக வேண்டி நம் அல்லாஹிற்காக அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நண்பர்களே, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு நபி என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டதுதான். ஒரு தலைவர் தான் தலைவராக இருப்பது மட்டுமல்லாமல் தனக்கு கீழுள்ள அத்துணை நபர்களையும் தலைவருக்கு தகுதியானவர்களாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டும் என்பர்களே. உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கலாம், எத்தனையோ கோடான கோடி தலைவர்கள் இருந்திருக்கலாம். அவர்களை பற்றி எல்லாம் உள்ள வரலாறுகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கண்ட கனவுகளை நிறைவேற்றியது மட்டுமல்லாமல் அன்றைய அரேபிய தீபகற்பத்தில் வாழ்ந்த அந்த மனித மிருகங்களை மனித புனிதர்களாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார்கள். அது மட்டுமல்லாமல் 14 நூற்றாண்டுகளை கடந்த பிறகும் நாயகத்தை பற்றி பேசக்கூடிய, அவர்கள் வாழ்ந்தது போன்று வாழ்கிற, அவர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்களோ அதன் போன்று அதை அப்படியே இருக்க ஆசைப்படக்கூடிய ஒரு கூட்டத்தை, ஒரு ரசிகர்களை, ஏறத்தாழ 200 கோடிக்கும் மேற்பட்ட ரசிகர்களை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றளவு உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் நாயகம் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. அதே போன்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்கள் எப்படி நாயகத்தை நேசித்தார்களோ அப்படியே நேசிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய தோழர்கள், சிந்தித்து பாருங்கள், நாயகம் எப்படியெல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் சஹாபாக்களை தயார்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், சாதாரணமாக இருந்த மக்களை எல்லாம் மிகவும் புனிதர்களாக மாற்றினார்கள். எந்த ஒரு தலைவரும் என்னுடைய தோழரை நீங்கள் பின்பற்றுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று சொன்னது கிடையாது. ஆனால் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் எல்லாம் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள், நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சான்று பகர்கிறார்கள் என்றால் அவருடைய தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை பற்றி இன்னொரு சொல்லும் பொழுது, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், அவர்கள் ஒரு கையளவு கொடுக்கக்கூடிய தங்கத்துக்கு நீங்கள் ஒரு மலையளவு கொடுத்தாலும் ஈடாகாது என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை பற்றி கூறியிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக அவருடைய தோழர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக வாழ்ந்த மனிதர்களை எல்லாம் இவர்கள் எல்லாம் மனிதர்களா என்று நாம் பார்க்கக்கூடிய அந்த மனிதர்களை மனித புனிதர்களாக மாற்றினார்கள் என்பதுதான் இங்கே வரலாற்றில் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செய்தியாக நம்மால் பார்க்க முடிகிறது நண்பர்களே.
ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை எப்படிப்பட்டவர்களாக மாற்றினார்கள்? கலீஃபத்து ரசூலுல்லாஹி பித்தஹ்கீக் கைருல் பஷரி பஅதல் அன்பியாஇ பித்தஸ்தீக். நபிமார்களுக்கு பின்னால் மிகவும் சிறந்த ஒரு நபர் இருக்கிறார் என்றால் அவர் அபூபக்கர் என்ற அளவிற்கு ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மாற்றி காட்டினார்கள். ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய தந்தையினால் நீ ஒட்டகம் மேய்க்க கூட லாய்க்கில்லை என்று சொன்ன அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஸையினுல் மிம்பரி வல் மஸ்ஜிதி வல் மிஹ்ராப், ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இன்னல்லாஹ் யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவிலிருந்து அல்லாஹ் தான் பேசுகிறான் என்று அப்படிப்பட்ட அமீருல் முஃமினீன் கலீஃபத்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி காட்டினார்கள். சாதாரணமாக இருந்த உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகப்பெரிய வெட்கத்தினுடையவர்களாகவும் ஈமான் நிறைந்தவர்களாகவும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி காட்டினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்து பார்த்தால் மிகவும் கஷ்டமான சூழ்நிலை. ஹஸ்ரத் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வளர்க்கப்பட முடியாத ஒரு நபராக யாராவது தத்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது ஹதீஜா அம்மையார் அவர்கள் தத்தெடுத்து ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளை திருமணம் முடித்துக் கொண்டு கொடுத்து அவர்களை சிறப்புப்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் அனமதீனத்துல் இல்ம் வ அலியுன் பாபுஹா, நான் இந்த கல்வி என்ற பட்டணம் அதற்கு தலைவாசல் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களை சிறப்புக்குரியவர்களாக மாற்றி காட்டினார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர்களை சிறப்புக்குரியவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி இருக்கிறார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இஸ்லாத்திற்கு முன்பும் பின்பும் நீங்கள் எடுத்து பார்த்தால் அப்படிப்பட்ட சஹாபாக்களா இவர்கள் இப்படி மாறி இருக்கிறார்கள் என்று நாம் எல்லாம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவர்கள் மாறி இருந்தார்கள். நண்பர்களே, இஸ்லாத்திற்கு முன்னால் சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போடக்கூடிய, ஒரு அற்பமான காரணத்திற்கெல்லாம் சண்டை போடக்கூடியவர்களாக, அந்த சண்டையை வைத்து பரம்பரை பரம்பரையாக அடித்துக் கொண்டவர்களாக எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இஸ்லாத்திற்கு பின்பு சஹாபாக்கள் எப்படி மாறி போனார்கள் என்பதற்கு ஆதாரமாக ஒரு சம்பவத்தை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும் நண்பர்களே. ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அடிமையை ஒரு முறை ஏதோ ஒரு தவறுக்காக வேண்டி அடித்து விட்டார்கள். அடித்து உடனே அவங்க தெளிஞ்சு, ஆஹா அடிச்சிட்டமே இப்படி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு தன்னுடைய அடிமையை கூப்பிட்டு நீ என்னை மறுபடியும் அடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல நான் அடிக்க மாட்டேன், என்னுடைய எஜமானனை நான் எப்படி அடிக்க முடியும் என்று அந்த அடிமை கேட்கிறார். ஹஸ்ரத் அபூ தர்தா இல்ல உடனே என்னை அடிங்க என்னை அடிங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. என்னால அடிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுறாரு.
நேரா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார்கள். நாயகமே, இது போன்று இவரை நான் அடித்து விட்டேன், ஆனால் அவர் மீண்டும் என்னை அடிக்க மறுக்கிறார், நான் என்ன செய்வது நாயகமே, அவரை என்னை அடிக்க சொல்லுங்கள் என்று நாயகத்திடம் அவர்கள் கெஞ்சுகிறார்கள், கதறுகிறார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அவரும் வந்து அடிக்கிறார், மெதுவாக அடித்து விடுகிறார். அப்பொழுது அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நான் எப்படி அடித்தேனோ அதே போன்று அடியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர் அடிக்க மறுத்த காரணத்தினால் என்னுடைய அடிமையிலிருந்து உன்னை நான் உரிமை விடுகிறேன் என்று அந்த அடிமையை உரிமை விட்டார்கள் என்றால் எப்படிப்பட்டவர்களாக சஹாபாக்கள் மாறி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது என்பர்களே. அவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக, கோபத்தை அடக்கக்கூடியவர்களாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை மாற்றி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஹஜ்ரத் காலித் பின் வலீத் சைஃபும் சுயூஃபில்லா, அல்லாஹ்வுடைய வாள்களில் இருந்து ஒரு வாள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் சொல்லப்பட்ட அந்த சஹாபி, மிகப்பெரிய அவர்கள் சென்ற போர்களில் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தார். அப்படிப்பட்ட மாபெரும் இஸ்லாத்தினுடைய தளபதி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் ஒரு பேச்சு வருகிறது, காலிது போனா அந்த போர் வெற்றி தான்ப்பா அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலிதினால் வெற்றி ஏற்படவில்லை, காலிதினுடைய அல்லாஹினால் தான் வெற்றி ஏற்படுகிறது என்பதை காட்டுவதற்காக வேண்டி ஹஜ்ரத் அபு உபைதா ரலியல்லாஹு அவர்களுக்கு கடிதத்தை கொடுத்து நீங்கள் படை தளபதியாக செல்லுங்கள் என்று அனுப்புகிறார்கள். நேராக அந்த கடிதம் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு இடத்தில் வருகிறது. அந்த கடிதத்தை வாங்கி படித்த மாத்திரத்தில் தன்னுடைய தலைமை பொறுப்புகளை எல்லாம் விட்டு நீங்கிவிட்டு அந்த படையின் வீரராக மாறி போகிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. மாபெரும் படையின் தளபதி அவர்களுக்கு கீழாக ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கண்ணசைத்திருந்தால் வந்த தூதுவரை எதுவும் இல்லாமல் செய்திருக்க முடியும். ஆனால் கலீஃபாவுடைய பேச்சை கேட்டு ஒரே காரணத்திற்காக வேண்டி நாயகம் அவர்களை உருவாக்கிய அந்த விதம், தன்னுடைய படை தளபதி பதவி இல்லாவிட்டால் பரவாயில்லை, நான் இந்த போரில் நான் ஒரு வீரனாக இருந்து கொள்ளுகிறேன் என்று தன்னை மாற்றி அந்த போரில் வீரராக போர் செய்தார்கள் என்று வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறது நண்பர்களே. அரபியாக்கள் இஸ்லாத்திற்கு முன்னால் நீங்கள் எடுத்து பார்த்தால் அவர்கள் சிறு சிறு பதவிகளுக்கெல்லாம் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தோழர்களை சிறப்புக்குரியவர்களாக நாயகம் மாற்றியிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக நாயகம் மாற்றியிருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் ஹஸ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு அவருடைய வரலாறை நீங்கள் எடுத்து பாருங்கள். மரணத்தினுடைய தருவாயில் நிற்க வைத்து உன்னுடைய கடைசி ஆசை என்னவென்று கேட்கும் பொழுது ஒரு 2 ரக்காத்து தொழுவதற்கு பர்மிஷன் கேட்கிறாங்க.
நம்ம கேட்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க நண்பர்களே. 2 ரக்காத்து தொழுது விட்டு நாயகத்திற்கு சலாம் சொல்லுகிறார்கள். சலாம் சொல்லிவிட்டு மறுபடியும் தூக்கு மேடையில் ஏறி ஷஹீதாகி விடுகிறார்கள் என்றால் எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடைசியாக நாயகத்திற்கு ஒரு முறை சலாம் சொல்லுகிறேன் என்று நாயகத்திற்கு சலாம் சொல்லி அவர்கள் தன்னுடைய உயிரை மாய்த்து இருக்கிறார்கள் என்றால் நாயகம் எப்படி தோழர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த தருணத்திலும் கூட நீங்கள் நாயகத்தை திட்டுங்கள், இந்த இடத்தில் உங்களுக்கு பதிலாக உங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்துவதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் உங்களை விட்டு விடுகிறோம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் கூறிய போது கூட உயிரை துச்சமாக மதித்து எனக்கு எத்தனை உயிர்கள் இருந்தாலும் அத்தனை உயிர்களையும் என்னுடைய நாயகத்திற்காக வேண்டி இந்த இடத்தில் நான் கொடுப்பேன் என்று ஹஸ்ரத் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி இருக்கிறார்கள் என்றால் தன்னுடைய உயிரை விடவும் நாயகத்தை அதிகமாக நேசித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சஹாபாக்களாக சொன்னால் சொல்லிக் கொண்டே போகலாம். ஹஸ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதுகிறார்கள், தொற்று நோய் பரவுகிறது, நீங்கள் வந்து விடுங்கள் என்றெல்லாம் சொன்ன பொழுது கூட ஹஸ்ரத் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், ஒரு ஊரில் தொற்று நோய் பரவினால் அந்த ஊரில் இருந்து நீங்கள் வெளியே வராதீர்கள், அந்த ஊருக்கு நீங்கள் போகாதீர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால் நான் வரமாட்டேன் என்று கூறி அவர்களுக்கு கீழ் இருந்த ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் நாயகத்தினுடைய ஒற்றை வார்த்தைக்காக வேண்டி ஷஹீதாகி போனார்கள் என்றெல்லாம் வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா? எப்படிப்பட்ட தோழர்களாக உருவாக்கி இருக்கிறார் நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களையும் நாம் எடுத்து பார்க்க வேண்டும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மட்டும் சிறப்புக்குரியவர்களாக இல்லை, தன்னுடைய தோழர்களையும் உயர்தகு பண்புகளால் சிறப்புக்குரியவர்களாக மாற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் இதிலிருந்து விளங்க முடிகிறது நண்பர்களே. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை நபி என்று அறிவிப்பதற்காக வேண்டி மக்காவில் உள்ள அபி குபைஸ் என்ற மலையில் அவர்கள் ஏறி சொல்லும் பொழுது, நான் என்னுடைய 40 வருட கால வாழ்க்கை இதற்கு முன்னால் உங்களுக்கு இருக்கிறது, நான் இதுவரை ஒரு முறையாவது பொய் பேசியது உண்டா என்று அந்த மக்களை பார்த்து கேட்கும் பொழுது அந்த மக்கள் இல்லை, நீங்கள் அமீன் சாதிக் என்று சாட்சி பகர்ந்தார்கள். நாயகம் மட்டும் அமீன் சாதிக்காக இல்லாமல் தன்னுடைய தோழர்களையும் அப்படி மாற்றினார்கள் என்பதுதான் இங்கே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்பர்களே. ஹிஜ்ரத்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஹஸ்ரத் சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி கிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள். மக்காவாசிகளில் சிலர் ஹஸ்ரத் சுஹைப் ரலியல்லாஹு அவர்களை பிடித்து, எங்கேயோ இருந்து வந்து எங்க ஊர்ல வந்து சம்பாரிச்சுட்டு எல்லாம் சொத்தெல்லாம் சேர்த்துட்டு இப்ப நீ ஓடி போறியா, உன் சொத்துல எங்க வச்சிருக்கன்னு மரியாதையா சொல்லு அப்படின்னு மிரட்டுறாங்க. மிரட்டினோடனே எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அதுல சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் என்னுடைய வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த மரத்திற்கு அடியில் நான் அத்துணை செல்வங்களையும் புதைத்து வைத்திருக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் மதீனாவை நோக்கி கிளம்பி விட்டார்கள் என்பர்களே.
சிந்தித்து பாருங்கள், வந்திருந்தவர்கள் எல்லாம் நேராக சென்று அந்த மரத்துக்கடியில் தோண்டுகிறார்கள். அந்த தோண்டக்கூடிய கூட்டத்திலிருந்து ஒருவன் சொல்றான், ஏப்பா தப்பிச்சு போற ஒருத்தவன் இங்க இருக்குன்னு ஒரு கையை காட்டிட்டு போறான், அவன் பேச்ச நம்பி நீங்க தோண்டிட்டு இருக்கீங்களே, பைத்தியகாரத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றப்ப உடனே அந்த கூட்டத்தில் இருந்த இன்னொரு ஒருவர் சொல்லுகிறார், வல்லாஹி மா கதிப அஸ்ஹாபி முஹம்மதன் கத்து, வல்லாஹி மா கதிப அஸ்ஹாபி முஹம்மதின் கத்து, நாயகத்தினுடைய தோழர்கள் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார்கள் என்று அவருக்கு சாட்சியாக அந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் சொல்லுகிறார்கள். தோண்டுகிறார்கள். தோண்டி பார்த்தால் உள்ளே அத்துணை செல்வங்களும் இருக்கிறது என்றால் நாயகம் தோழர்களை எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள் என்று இதிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இப்படி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தோழர்களையும் சிறப்புக்குரியவர்களாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் மதுக்கும் மாதுக்களுக்கும் பிரியர்களாக இருந்தவர்கள் சஹாபாக்கள், மதுவினுடைய அடிமைகளாக இருந்தார்கள். அல்லாஹு தாலா மதுவை ஹராமாக்கியவுடன் மதுவுனுடைய கோப்பைகள் அனைத்தும் ஹராம் என்று சொன்னவுடன் சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய வீட்டில் இருந்து கொண்டு வந்த அத்தனை பாத்திரங்களையும் ரோட்டில் போட்டு உடைத்தார்கள். உடைத்தால் அந்த இடத்தில் மது ஆறு ஓடியது என்றெல்லாம் வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறது. நாயகம் சொன்ன வார்த்தைக்காக வேண்டி ஒட்டுமொத்தமாக தன்னுடைய இச்சைகளையும் ஒதுக்கி வைத்தார்கள் என்றெல்லாம் வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் இன்னும் எத்தனையோ விஷயங்களை சொல்ல போனால் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பொழுது இங்கிருந்து வந்த முஹாஜிர்கள் எல்லாம், ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபாக்கள் எல்லாம் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்த பொழுது அன்சாரி தோழர்களை அழைத்து இவரை நீங்கள் சகோதரராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு தோழராக பிரித்து கொடுக்கிறார்கள். அந்த அன்சாரி மக்கள் எப்படி அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் தனக்கு இருக்கக்கூடிய செல்வத்தில் பாதியை அவர்களுக்கு ஒதுக்கி கொடுத்தார்கள். அவர்களிடத்தில் 12 ஏக்கர் தோட்டங்கள் இருந்தால் 6 உங்களுக்கு 6 எனக்கு என்று கொடுத்தார்கள். கொடுத்துவிட்டு அவர்கள் சொல்லும் பொழுது எனக்கு விவசாயம்னா தெரியாது, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறப்ப, நீங்க விவசாயம் எல்லாம் எதுவும் செய்ய வேணாம், நாங்களே விவசாயம் செய்யறோம், 12 ஏக்கருக்கு நாங்களே விவசாயம் செஞ்சு 6 ஏக்கரினுடைய லாபத்தை உங்களுக்கு தந்து விடுகிறோம் என்று ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு கொடுத்தார்கள் என்றெல்லாம் வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறது நண்பர்களே. நாயகம் சொன்ன வார்த்தைக்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் கொடுத்தார்கள். இன்னும் ஒரு படி மேலாக சென்று சொல்ல வேண்டும் என்றால் தனக்கு 4 மனைவிகளில் இருந்து ஒரு மனைவியை கை காட்டி நீங்கள் எதை விருப்பமாக இருக்கிறது என்று சொல்லுங்கள், நான் அவர்களை விவாகரத்து செய்து உங்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள் என்று வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக அர்ப்பணித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு ஆயத்தில் சொல்லி காட்டுவான், உங்களுடைய சொத்துக்களை உங்களுடைய ரத்த பந்தங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுவான். ரத்த பந்தத்துக்கு அண்ணன் தம்பிக்குள்ளேயே 1008 சண்டை போட்டு அது இவனை முடிச்சா நம்மளுக்கு சொத்து அதிகமா வரும்னு சொல்லி சொத்துக்காக அடிச்சுட்டு இருக்கப்ப ரத்த சொந்தம் இல்லாம வேற யாருக்கு சொத்து தர போறா அப்படின்னு சொல்லி பார்த்தா சஹாபாக்கள் அதை செய்திருக்கிறார்கள். எப்பொழுது நாயகம் இவர்கள் தான் உடைய சகோதரர் என்று கொடுத்தார்களோ தன்னுடைய மரணத்தின் தருவாயில் எனக்கு ரத்த பந்தங்கள் யாராவது வந்து சொத்துக்களை கேட்டால் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்காதீர்கள், என்னுடைய சகோதரர் என்று நாயகம் யாரை கை காட்டினார்களோ அவர்கள் தான் என்னுடைய சகோதரர், அவருக்கு என்னுடைய சொத்துக்களை கொடுங்கள் என்று அவர்கள் மரண தருவாயில் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கியதாக எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இப்படி சஹாபாக்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி ஒட்டுமொத்தமாக மாறி போனார்கள். தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றிக் கொண்டார்கள். ஒவ்வொன்றாக நாயகம் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்களை போன்றே வாழக்கூடியவர்களாக மாறி போனார்கள் என்றெல்லாம் நம் வரலாற்றுகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. நாம் நாயகத்தை பார்க்க முடியாவிட்டாலும் நாயகத்தை போன்று அவருடைய அப்படியே நகல்களாக சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நபி தோழர்களும் ஒவ்வொரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே மிகவும் ஒரு ஆச்சரியத்தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது நண்பர்களே. எந்த ஒரு தலைவரும் தனக்கு கீழுள்ள தோழர்கள் வளருவதை ஆசைப்பட மாட்டார்கள். அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக ஆக வேண்டும். இவன் பெரிய ஆளா வந்து நம்மள அடிச்சுட்டு நம்ம இடத்துல அவன் உட்கார்ந்துருவா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க நண்பர்களே. ஆனால் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தலைவர்களையும் சிறப்புக்குரியவர்களாக மாற்றி காட்டினார்கள் என்பதுதான் இங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தில் வாழ்ந்த சஹாபாக்களை நீங்கள் பார்த்தால் இஸ்லாத்திற்குள் வந்த சஹாபாக்கள் எல்லாம் பரம ஏழைகளாகவும் அடிமைகளாகவும் இருந்தார்கள் என்பது உண்மைதான். ஆனால் நாயகத்தினுடைய மறைவிற்கு பின்னால் உள்ள சஹாபாக்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், மாபெரும் மகாணங்களுக்கெல்லாம் ஆளுநர்களாகவும் பிரதமர்களாகவும் ஆகி போனார்கள் என்றால் நாயகம் எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள் தன்னுடைய தோழர்களை. ஒவ்வொரு தோழர்களையும் நாயகம் சிறப்பானவர்களாக ஆக்கியிருக்கிறார் என்பர்களே. ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மிக பெரும் ஆளுநர்களாக மாறி போனார்கள். ஒரு காலகட்டத்தில் செருப்பு அணிவதற்கு கூட வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்தார்கள். ஆனால் மிகவும் பெரிய ஒரு தேசத்திற்கு அவர்கள் பிரதமராக ஆகிவிட்டார்கள் என்றால் அவர்கள் நாயகம் எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து நமக்கு புரிய வருகிறது நண்பர்களே. இப்படி சஹாபாக்கள் அல்லாஹினால் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. நாயகம் கண்ணசைத்தால் அவர்களுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை விடவும் தயாராக இருந்தார்கள் ஒவ்வொரு சஹாபாக்களும். அப்படிதான் ஒவ்வொரு சஹாபாக்களையும் நாயகம் உருவாக்கி இருக்கிறார்கள். நாமும் அது போன்று உருவாகுவதற்கு ஆசைப்பட வேண்டும். நாயகத்தினுடைய தோழருடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து படியுங்கள். எப்படிப்பட்ட சஹாபாக்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள், நாயகத்தை காதலித்த சஹாபாக்கள் எப்படி எல்லாம் இருந்திருக்கிறார்கள். நாயகத்தினுடைய மறைவிற்கு பின்னால் நான் நாயகத்தை பார்த்த என்னுடைய இந்த கண்கள் வேறு யாரையும் பார்க்க கூடாது என்று தன்னுடைய கண்களை குருடாக்கி கொண்ட சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார் நண்பர்களே. இப்படி நாயகத்தை அளவுக்கு அதிகமாக நேசித்தார்கள். நாயகமும் தன்னுடைய தோழர்களை நேசித்திருக்கிறார்கள் என்றுதான் இந்த விஷயங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. அல்லாஹு தாலா ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுவான், வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் அஷித்தாஉ அலல் குஃபார், காபிர்களுக்கு மத்தியில் கண்டிப்பானவர்களாகவும் கடுமையானவர்களாகவும் இருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் இரக்கம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்று சொல்லி காட்டுவான் அல்லாஹு தாலா. காபிர்களுக்கு மத்தியில் கடுமையாக இருப்பார்கள் என்றால் அவர்களை பார்த்தா இவங்க ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்களை கீழ்த்தரமாக நினைக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல அன்பர்களே. இஸ்லாத்தினுடைய விஷயத்தில் அவர்கள் எதிர்த்து வரும் பொழுது அவர்களுக்காக அவர்களை அழிப்பதில் மிகவும் கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்லி காட்டுவதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். அது மட்டுமல்லாமல் அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான், தராஹும் ருக்அன் சுஜ்ஜதை யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி ரிദ്வானா. அவர்களை நீங்கள் பார்த்தால் ருக்குவிலும் சுஜூதிலும் இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய அருட்கொடைகளை கேட்டுக் கொண்டு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதற்கு பிறகு சொல்லி காட்டுகிறான், சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். அவருடைய முகத்திலே நெற்றியிலே சஜிதாயினுடைய சுவடுகள் அவருடைய நெற்றிகளில் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கடுத்து சொல்லக்கூடிய விஷயம்தான் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். தாலிக மஸலுஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல். இது அவர்களை பற்றி தௌராத்திலும் இன்ஜீலிலும் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிறார். இதுதான் அவருடைய அடையாளம் என்று சொல்லியிருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான். நண்பர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். நாயகத்தை பற்றி மட்டும் அல்லாஹு தாலா சொல்லவில்லை. நாயகம் வருகிறான் என்று அல்லாஹு தாலா தௌராத்தில் சொல்லியிருக்கிறான் என்றெல்லாம் திருமறையில் இன்னொரு இடத்தில் சொல்லி காட்டுவான். நாயகத்தை பற்றி மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, நாயகத்தினுடைய தோழர்களையும் சிறப்புகளையும் அல்லாஹு தாலா முற்சென்ற நபிமார்கள் வேதங்களில் சொல்லியிருக்கிறான் என்பது இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஹைருல் குரூனி கர்னி, என்னுடைய கூட்டம்தான் மிகவும் சிறந்த கூட்டம் என்று நாயகம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்றால் நாயகம் தன்னுடைய தோழர்களை எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. நாமும் அது போன்று நாயகத்தை நேசிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் எப்படி நாயகத்தை நேசித்தார்களோ அதிலிருந்து சில பகுதிகளாக நம்மிடத்தில் வருவதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும் நண்பர்களே. நாம் நாயகத்தை எவ்வளவு தூரம் புகழ்ந்தாலும் நாயகத்தினுடைய புகழ் உயர்வது இல்லை. நாம் புகழாவிட்டால் நாயகத்தினுடைய புகழ் குறைந்து போவதும் இல்லை. ஆனால் நாம் புகழுவதால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்று பார்த்தால், நமக்கு நாம் புகழுவதால் அல்லாஹ் தாலா நம்மை புகழுகிறான் என்பதுதான் இந்த இடத்தில் ஒரு விஷயம் நண்பர்களே. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் கவிதை பாடுவார்களா இல்லையா? மாய் மதஹ்து முஹம்மதம் பி மகாலதி வலாக்கின் மதஹ்து மகாலதி பி முஹம்மதி. நான் நாயகத்தை புகழுவதால் என்னுடைய சொல்லிற்கு பெருமை என்று சொல்லி காட்டுவார்களா இல்லையா? அது போன்று நாயகத்தை புகழ்ந்து பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அல்லாஹு தாலா அந்த வார்த்தைகளை புகழாக அல்லாஹ் ஆக்குகிறான், நமக்கு அதை கொண்டு சிறப்பு தருகிறான் என்பது இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அன்பர்களே. அதனால் ஹஜ்ரத் ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் நாயகத்தை நேசித்தது போன்று நாம் நேசிக்க வேண்டும் அன்பர்களே. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு ஒரு வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தால், அவர்கள் இஸ்லாத்திற்கு வரும் பொழுது அவர்களுக்கு 60 வயது. அல்லாஹு தாலா இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அவர்கள் மறையக்கூடிய தருவாயில் அவர்களுக்கு 120 வயதை அல்லாஹ் வழங்கியிருந்தார். அல்லாஹ் அது 60 வருடங்கள் குஃபுரில், 60 வருடங்கள் ஈமான் நிறைந்த உள்ளம், 60 வருடங்கள் நாயகத்தை திட்டிய நாவு, 60 வருடங்கள் கஃபாராவாக அல்லாஹு தாலா நாயகத்தை புகழ்ந்து புகழ்ந்து பாடினார்கள் என்றால் நாம் பாடக்கூடிய புகழ் எந்த அளவிற்கு ஈடாகும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. எப்படிப்பட்ட ஹஸ்ஸான் பின் சாபித் இல்லாதவர்கள், நீங்கள் பாடுங்கள், ஜிப்ரீல் உங்களுக்கு உதவி செய்கிறார்கள், மதீனாவிலே மேடை அமைத்து நீங்கள் புகழ் பாடுங்கள் என்றெல்லாம் நாயகம் கூறியிருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட புகழ் பாடகராக ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு இருந்திருப்பார்கள் என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது நண்பர்களே. அதனால் நாயகத்தை புகழுவதால் நமக்கு தான் பரக்கத்து. இது போன்ற மீலாது விழாக்கள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னவென்று பார்த்தால், நாயகத்தையும் அவருடைய தோழர்கள் எப்படியெல்லாம் காதலித்திருக்கிறார்கள், அதை போன்று நீங்களும் காதலிக்க முயற்சி செய்யுங்கள் என்பதை காட்டுவதற்காகத்தான் இது போன்ற மீலாது விழாக்களை எல்லாம் நமக்கு தயார் செய்து தருகிறார் நண்பர்களே.
நாயகத்தினுடைய வரலாற்றுகளை படிப்பவர்களுக்கும் அவருடைய தோழர்களுடைய வரலாற்றை படிப்பவர்களுக்கும் இன்றைய காலத்தில் நமக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. அவருடைய தோழர்களுடைய வரலாற்றை நீங்கள் படித்து பாருங்கள், அவர் எப்படிப்பட்ட வீரமிக்கவர்களாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. ஒவ்வொரு சஹாபாக்களும் மிகவும் வீரம் நிறைந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபி தாலிப் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் ஹாலித் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றுகளை நாம் எல்லாம் எடுத்து பார்த்தால் போர்களில் எல்லாம் சிங்கத்தை போன்று காட்சி அளிப்பார்கள். அசதுல்லா, அல்லாஹ்வுடைய சிங்கம் என்றெல்லாம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள், பெயர் வைத்திருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட தோழர்களை நாயகம் உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. நாம் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்துடைய தோழர்களை எப்படி உருவாக்கினார்களோ அது போன்று அவர்களை பின்பற்றி நாமும் அதே போன்று உருவாக வேண்டும் நண்பர்களே. இத்தனை காலங்கள் கடந்த பிறகும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அத்துணை விஷயங்களையும் நாயகத்தினுடைய அத்துணை விஷயங்களையும் சஹாபாக்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாயகத்தை பற்றி உண்டான அத்துணை விஷயங்களும் இன்றைக்கு நமக்கு முன்னால் காட்சி அளிக்கிறது என்றால் சஹாபாக்கள் நாயகத்தை எப்படி நேசித்திருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது நண்பர்களே. நாயகத்தினுடைய முடி எப்படி இருந்தது, ஷமாயில் திருமதி, நாயகத்துடைய தோற்றம் எப்படி இருந்தது, நாயகம் எப்படி நடந்தார்கள், எப்படி அமர்ந்தார்கள் என்றெல்லாம் சஹாபாக்களும் அதே போன்று இருந்திருக்கிறார் நண்பர்களே. ஒரு இடத்தில் ஒரு வரலாற்றில் நாம் பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி ஒரு இடத்தில் செல்லும் பொழுது திடீரென்று குமிந்து செல்லுகிறார். ஏன்பா இந்த இடத்துல குமிஞ்சு போற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, நான் ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வந்தேன், அப்பொழுது இந்த இடத்தில் ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்தினுடைய கிளை தன்னுடைய தலையில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நாயகம் இந்த இடத்தில் குனிந்து சென்றார்கள், அதனால் நானும் குனிந்து செல்கிறேன் என்று அவரும் குனிந்து சென்றார் என்று வரலாற்றுகளில் நாம் பார்க்க முடிகிறது. நாயகம் எதையெல்லாம் செய்தார்களோ அதை அப்படியே செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் சஹாபாக்கள். நாமும் அவர்களை போன்று வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் நண்பர்களே. அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் சஹாபாக்கள் எப்படி எல்லாம் நாயகத்தை நேசித்தார்களோ அப்படியே நேசிக்கக்கூடிய நல்ல ஒரு நசீபை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. மேலும் சில மூடர்கள் சொல்லுவது போல நாயகத்தை மட்டும் நான் பின்பற்றுவோம், நாயகத்தினுடைய தோழர்களை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லாமல் அவர்களையும் பின்பற்றி அவர்களை கொண்டே நேர்வழி பெறக்கூடிய நல்ல ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.